Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்களோடு ஆஹ், தேவன் சொன்ன வார்த்தை, தேவன் சொன்னதை செய்கிறவர். மனுஷன் பொய் சொல்லுகிறவன், மனம் மாறுகிறவன். இதுதான் எண்ணாகமம் சொல்லுகிறது. பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? வாயிலே வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் அவர் வாழ்விலே வெளிச்சத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் காண வேண்டும் என்பதற்காக மனிதனோடு தேவன் பேசுகிறார். ஆனால் மனிதனுக்கு அதை புரிந்து கொள்கிற பக்குவம் இல்லை. நீங்க பரிசுத்த வேதத்திலே பார்த்தா தான் சொன்னதை அவர் செய்து முடிப்பதற்கு அவர் எப்போதும் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். பரிசுத்த வேதத்திலே தேவன் அநேக மனுஷருக்கு விட்டு சில வார்த்தைகளாக சொல்கிறார். யாரெல்லாம் அந்த வார்த்தை பிடித்து கொண்டு வாடுகிறார்களோ அவர்கள் ஜெயத்தை பெறுகிறார்கள். நீங்கள் ஆதியாகம புத்தகத்தில் இருபத்தெட்டு பதினைஞ்சு வாசிக்கும் போது யாக்கோபு தன் குடும்பத்தை விட்டு அவன் பிரிந்து தனித்தவனாய் வருகிறான். அவன் தனிமையிலே ஒருவேளை தாய் தகப்பன் நினைத்து ஒருவேளை வருத்தப்பட்டிருக்கலாம், கண்ணீர் விட்டிருக்கலாம், ஏன் இந்த நிலைமையில் பரிதவித்திருக்கலாம். அவனை பார்த்து சொல்றார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். நம் வாழ்வில் கூட இவர்கள் பிரிந்து விட்டார்களே, அவர் போய்விட்டார்களே, மரித்து விட்டார்களே, என்னை வெறுத்து விட்டார்களே, ஒருவேளை நீங்க தவித்து வேதனைப்பட்டிருக்கலாம். நீங்கள் நம்புகிற ஒரு இறைவன் இருக்கிறார், நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் சொன்னதை செய்வதற்கு கைவிடுவதில்லை. யாக்கோபு வாழ்க்கையில இந்த வார்த்தையை சொல்லி இருபது வருஷம் அவனை பக்குவப்படுத்தி, அவனை பலப்படுத்தி, அவனை உருவாக்கி வெறும் கையாய் போன அந்த யாக்கோபை இரட்டிப்பான பரிவாரங்களோடு ஆண்டவர் அவனை திரும்பி வர பண்ணினார். அருமையானவர்களே, ஒருவேளை இறை நம்பிக்கை உள்ள மக்களா இருக்கலாம், தேவனை தேடுகிற மக்களா இருக்கலாம், கடவுள் மேல பக்தி அதிகமா இருக்கலாம். ஆனால் என் வாழ்க்கையில ஒரு நன்மையோ ஒரு அற்புதம் நடக்கவில்லையே என்று வருத்தம் உங்கள் உள்ளத்தில் இருந்திருக்கலாம். இதைதான் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப சொல்ல சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் அவனை கைவிடுவதில்லை. யாக்கோபு இருபது ஆண்டுகளாக இன்னல்களும் துன்பங்களும் நெருக்கடிப்பட்ட போது இருபது ஆண்டு முடிவிலே கர்த்தர் வெளியே கொண்டு வந்து வெறும் கையாய் போனவனை பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணினான். ஒருவேளைக்கு இதுவரைக்கும் வாழ்க்கை வெறுங்கையா இருக்கா? எத்தனை ஆண்டுகளை உழைக்கிறேன், உண்மையா இருக்க வருத்தப்படுறீங்களா? தேவன் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை. அங்கே ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திலே சாலமோன் தன் தகப்பனை குறித்து சொல்லுகிறான், என் தகப்பனாகிய தாவீதுக்கு தேவன் வாக்கினாலே சொன்னதை தன் கரங்களினாலே நிறைவேற்றுவார், நிறைவேற்றினார் என்று அவன் சொல்லுகிற வார்த்தை. இங்க ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழு வாசிக்கும் போது பரதேசியாய் அலைந்திருந்த இந்த தாவீது, ஆடுகள் பின்னாடி ஓடின தாவீது அதை அழைத்து வந்து பல இன்னல்கள் துன்பங்கள்லாம் தாண்டி சவுலுக்கு விலகி ஓடி பயந்து நடுங்கி நிலையற்றவனாய் இருக்கிற போது அவனுக்கு வனாந்தரத்திலே வாக்கு கொடுக்க, நான் உனக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டுவேன்.
தாவீதுக்கு சொன்னதை, தன் வாக்கினால் சொன்னதை தன் கரங்களினால் செய்து முடித்த அதே தேவன் தன்னுடைய வாக்கினால் உங்களுக்கு சொன்னதை தமது கரத்தினாலே நிறைவேற்றி முடிப்பார். அருமையானவர்களே, வேதத்தில் எத்தனையோ பரிசுத்தர் வாழ்க்கையிலே அப்படிதான் பரதேசிகளாய் திரிந்த ஒரு வாழ்வை அவர் ஒளிமயமாக மாற்றினார். உங்கள் வாழ்வு கூட வெற்றி வெற்றியாய் ஜெயமாய் மாற வேண்டும் என்றால் தேவன் சொன்னதை செய்து முடிப்பதற்கு அவர் வல்லவர் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. யோசேப்பு வாழ்க்கையிலே பதினேழு வயதிலே சொப்பனங்களை கொடுத்தார், தரிசனங்களை கொடுத்தார். குடும்பத்தாரே அவன் மேல் பொறாமைப்படும் அளவுக்கு கர்த்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையை உயர்த்தினார். சூரியனும் சந்திரனும் என்னை வணங்குகிறது தகப்பன்கிட்டே சொல்லுகிறார். உங்கள் அரிக்கட்டெல்லாம் என்னை வணங்குகிறது என்று சகோதரிடத்தை சொன்னார். எல்லாரும் பகைத்தார்கள், அவனை காயப்படுத்தினார்கள், குழியிலே போட்டார்கள், அவன் சிறைக்கு சென்றான், எல்லாராலும் மறக்கப்பட்டான். ஆனால் யோசேப்புக்கு வாக்கு கொடுத்தவர் அவனை மறக்கவில்லை. இதுதான் பரிசுத்த வேதத்தை வாசிக்கும் போது நூற்றி ஐந்தாம் சங்கீதத்திலே பத்தொன்பது இருபதை வாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தை அவனை புடமிட்டதா. தேவனுடைய வார்த்தை சொன்ன வார்த்தை அவர் நிறைவேறும் வரைக்கும் அவன் உள்ளத்திலே பேசிக்கொண்டே இருந்து அவனை உருவாக்கி கொண்டிருந்தது. தேவ மக்களே, தேவன் ஒருவேளை உங்களுக்கு வாக்கு கொடுத்திருப்பார் என்றால் இதை செய்வேன் வாக்கு பண்ணியிருப்பார். ஒருவேளை இத்தனை மைல் தூரம் கடந்துவிட்டு, இத்தனை ஆண்டுகள் கடந்துவிட்டு, இத்தனை காலம் இன்னும் நடக்கவில்லை, கலங்காதீர்கள். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. அவர் என்ன சொன்னாரோ அது சொன்னதை செய்வதற்கு அவர் வல்லமை படைத்த தேவனாயிருக்கிறார். யூசுப் வாழ்க்கையில அற்புதம் செய்தார். பரதேசியாய் போனவன், ஆதரவில்லாதவன், விசாரிப்பார்கள் இல்லாமன். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவன் கண்ட தரிசனப்படி தேவன் சொன்ன வாக்கின்படியே சூரியனும் சந்திரனுடைய பெற்றோர்கள் வந்து வணங்கும்படியாய் அவன் தலையை உயர்த்தினான். அதே தேவன் தான் உன் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். தான் சொன்னதை செய்வதற்கு அவர் யோசிக்க மாட்டார், காலம் எடுக்க மாட்டார். அவர் சொன்னதை செய்வதற்கு அவருக்கு வல்லமை உண்டு. அருமையானவர்களே, தேவன் உங்கள் வாழ்க்கை என்ன வாக்கு பண்ணாரோ அதை நம்புங்கள். அவர் ஏற்ற வெள்ளத்திலே சரியாய் செய்வார். அங்க யோபு வாழ்க்கை சொன்னார், அவர் சரியா செஞ்சார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயம் செய்ய, நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொன்னான். அவர் வாழ்விலே தேவன் அற்புதங்கள் செய்து அவர் செய்ய நினைத்ததை செய்து முடித்தார். உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலே செய்து முடிப்பார். நம்புவோம், இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.